ஸோ இப்போ மற்ற அரசியல் கட்சிகள் பண்ற அந்த பிரச்சாரம் அதெல்லாம் இருக்குல்ல, இந்த சுற்றுப்பயணம், அதுக்கெல்லாம் ஈஸியாக வந்து இந்த பர்மிஷன் வந்து கிடைக்குது. இதே இப்போ விஜய் சார் ஒரு அந்த அந்த பிரச்சாரமாக இருக்கட்டும், இந்த சுற்றுப்பயணம் பண்ணும்போது இந்த பர்மிஷன் கிடைக்கிறதுல ரொம்பவே ஒரு சிக்கல்கள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
இதுதாங்க திமுக. ஸ்டாலின் இல்லை, அதுக்கு முன்னால் கருணாநிதியும் அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் அவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜனநாயக உரிமைகள் அத்தனையும் வேணும்னுவாங்க.
ம்
இரட்டை நாக்கு பேர் வழிகள். இன்னைக்கு எனக்கு வந்த தகவல், ஆல்ரெடி அரசியல் அதிகாரம் இருக்கு இல்லையா, காவல்துறை, மீடியா, இதெல்லாம் தங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அவங்க எல்லா தொகுதிக்கும் 20 கோடி அமௌண்ட் அனுப்பிச்சிட்டாங்களாம்.
ம் ஒரு தொகுதிக்கு 20 கோடி.
ஒரு தொகுதிக்கு 20 கோடி, 5000லேருந்து 10,000 வரை ஒரு ஓட்டுக்கு கொடுக்க திமுக தயாராகிடுச்சு. நம்மை வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவர் தவெக தலைவர் விஜய் தான்றதை திமுக உணர்ந்துடுச்சு.
ஓகே,
அதனால தான் அவருடைய நடமாட்டத்துக்கு, அவருடைய கூட்டங்களுக்கு, பிரச்சாரத்துக்கு இந்த அளவுக்கு வந்து தடைகளை, முட்டுக்கட்டைகளை போடுறாங்க. ஆனால் இதெல்லாம் எடுபடாதுங்க. ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. கடைசியில் ஏர்போர்ட்லேருந்து மரக்கடை வரைக்கும் 5 மணி நேரம் ரோட் ஷோ தானே இங்கே நடந்தது. இப்போ மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஆட்சியாளர்களால் அதை ஒன்றும் அலைக்கடலை தடுத்து நிறுத்த முடியாது.
புரியுது
இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஆல்ரெடி அவர் 25% கிராஸ் பண்ணிட்டாரு. அதே போல மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதிலையும் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சரையும் முன்னால இருந்த முதலமைச்சரையும் பீட் பண்ணி ரேஸ்ல தொடர்ந்து முன்னால இருக்கார் அவரு.
புரியுது
அதனால இனிமே வரக்கூடிய 7 மாதங்கள்ல வந்துங்க அவருடைய கிராஃப் ஏறதான் செய்யும், ஆளும் கட்சிகளுடைய கிராஃப் இறங்க தான் செய்யும். தங்க நகைக்கும் கவரிங் நகைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதுபோல தவெகவுக்கு வர்ற கூட்டம், அதுக்கு மக்கள் திரள்றதெல்லாம் அது தங்கம்.
புரியுது.
ஆனா இது முதலமைச்சர் போற இடங்கள்லயே இதை ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு வராங்க, அது கவரிங் தான், ரெண்டும் ஒண்ணு இல்லை. இவர் எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் மக்கள் எழுச்சி வருங்க, அது தானா வருதுங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் மதிவாணன் சார் அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரே ஒரு சுற்றுப்பயணம் தான் இந்த தமிழக அரசியலில் ஒரு பெரிய ஒரு கலக்கு கலக்கிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ அடுத்த அந்த சுற்றுப்பயணம் வந்து நாகப்பட்டினத்தில் நடக்குது. இந்த சுற்றுப்பயணத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விஜய் சார் பேசுவார் நம்ம எதிர்பார்க்கலாம் சார்?
இல்லை, ஆல்ரெடி அவர் தொடங்கிட்டாருங்களே. அதாவது மகாநாடுகளில் பேசுனது ஒரு பேட்டர்ன், அரசியல் எதிரி, கொள்கை எதிரி அப்படின்னு சொன்னார்.
ஓகே ஓகே ம் ம்
ஆனால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் எந்த பகுதியில் சுற்றுப்பயணம் போகிறாரோ அந்த பகுதியில் மக்கள் படக்கூடிய பிரச்சனைகள், அந்த பகுதியில் ஆட்சியாளர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் வஞ்சித்திருக்கிற போக்கு, அந்த பகுதியிலே நிலவுகின்ற இயற்கை கனிம வள திருட்டு, ஊழல் இந்த மாதிரி விஷயங்களை தொட்டுறாரு.
ம் ம் ம்
ஆகவே இது திருச்சியில் அந்த மாவட்டத்தில் பேசின பேச்சுக்கும் நாகப்பட்டினம் திருவாரூரில் இப்போ அடுத்த வாரம் போகிறார் இல்லைங்களா, அதுலேயும் வந்து நிச்சயமாக வேறுபடும்.
ம் ம்
ஆனால் கார்டினலாக மையமாக எது வரும்னா திமுக அரசு மற்றும் பாஜக அரசு, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு தவறுகள், மக்கள் விரோத கொள்கைகள், திமுக ஆட்சியில் நடக்கிற குடும்ப அரசியல், ஊழல், நிர்வாக சீர்கேடு, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பது, பாரபட்சமான காவல்துறை, இது மாதிரியான விஷயங்களை அவர் தொட்டு பேசுவார்.
ம் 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 ஸோ இப்போ மற்ற அரசியல் கட்சிகள் பண்ற அந்த பிரச்சாரம் அதெல்லாம் இருக்குல்ல, இந்த சுற்றுப்பயணம், அதுக்கெல்லாம் ஈஸியாக வந்து இந்த பர்மிஷன் வந்து கிடைக்குது. இதே இப்போ விஜய் சார் ஒரு அந்த அந்த பிரச்சாரமா இருக்கட்டும், இந்த சுற்றுப்பயணம் பண்ணும்போது இந்த பர்மிஷன் கிடைக்கிறதுல ரொம்பவே ஒரு சிக்கல்கள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் வந்து கோர்ட்ல போயிட்டு அந்த பர்மிஷன் கேட்கறதா இருக்கு. இப்போ அது கோர்ட்டே வந்து அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இதுதாங்க திமுக.
ஓ.
திமுகவினுடைய ஆட்சியில் எதிர்கட்சிக்காரர்களுக்கு அவங்க செயல்படுவதற்கு எல்லா விதமான தடைகளையும் முட்டுக்கட்டைகளையும் ஸ்டாலின் இல்லை, அதுக்கு முன்னால் கருணாநிதியும் அதை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் அவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜனநாயக உரிமைகள் அத்தனையும் வேணும்னுவாங்க.
ம் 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 ம்
இரட்டை நாக்கு பேர் வழிகள். எதிர்கட்சியாக இருந்தால் ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆளுங்கட்சியாக மாறிட்டாங்கன்னா வேற மாதிரியாக பேசுவாங்க.
புரியுது.
அரசாங்கம் என்பது 7.5 கோடி தமிழ் மக்களுக்கும் பொதுவான அரசாங்கமாக இருக்கணும்.
ஓகே.
திமுக ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடுறவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடாது. அப்படின்னா அது அரசாங்கம் இல்லை, கட்சி.
புரியுது. ஓ.
ஆக இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம் உடனே போல அவங்க.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சியில் பர்மிஷன் வாங்கிறதுக்காக அந்த 13ஆம் தேதி தொடங்கிறதுக்காக அவர் போனார் இல்லையா, 12 நாள் நடந்திருக்கிறார் ஆனந்த்.
ம். ஓ ஓ ஓ.
இந்த பர்மிஷனுக்காக திருச்சியில் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் ஒரு 12 முறை 12 நாள் நடந்து கடைசியில் அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க.
ஓகே.
இதுக்காக அவர் திருச்சி ஏர்போர்ட்டில் போய் இறங்கினப்போ அவங்க தொண்டர்கள்லாம் குழுமி இடையூறு ஏற்படுத்தினார்கள் பொது இதுக்கு அப்படின்னு சொல்லி. அதனால் இது வந்து ரொம்ப சகிக்க முடியாத அளவுக்கு கையை தூக்காத, கார்லேருந்து எழுந்துக்காத, நீங்கள் இங்கே நிற்கக்கூடாது அங்கே நிற்கக்கூடாதுன்னெலாம். அதாவது இதுவரையில் அவர் வெளியே வரல வெளியே வரலன்னு சொன்னாங்க.
ஓகே.
பனையூர்லேருந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாருனாங்க, மக்களை சந்திக்க மாட்டார்னாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, அமைச்சர்களே சொன்னாங்க. ஆனால் மக்களை சந்திக்க கிளம்புனா ஏன் அவருக்கு வந்து இவ்வளோ தடைகள்? இப்போ எதிர்கட்சின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடிக்கும் தடை இல்லாமல் இருந்திருக்காது, அதையெல்லாம் அவங்க மீறி தான் போயிட்டுருக்காங்க.
ம் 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 ம்
ஆனால் அப்போ கூட ஆம்புலன்ஸ் எல்லாம் விட்டு எவ்வளோ சிக்கல் பண்ண முடியுமோ அவ்வளோ சிக்கல் பண்ணுறாங்க. ஆனால் தவெகவை அவங்க மெயின் ரைவலாக நினைக்கிறாங்க. அதாவது திமுகவை பொறுத்தவரையில் இன்றைக்கி அதிமுகவோ பாஜக அந்த கூட்டணி தங்களுக்கு வந்து பெரிய சவால் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நினச்சிக்கிறாங்கன்னா சும்மா நினைக்கல. Based on their inputs, intelligence, opinion சர்வேக்கள் எடுக்கிறாங்க, வார வாரம் எடுக்கிறாங்களாம்.
ம் ம் okay. ஆ.
மாப்பிள்ளை சார் மாதம் மாதம் எடுக்கிறாராம் ஒரு ஒரு தொகுதியும்.
ஓகே.
அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கிடைக்கிற தகவல்கள் அடிப்படையில் நம்மை வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவர் தவெக தலைவர் விஜய் தான்றதை திமுக உணர்ந்துடுச்சு.
ஓகே.
அதனால தான் அவருடைய நடமாட்டத்துக்கு, அவருடைய கூட்டங்களுக்கு, பிரச்சாரத்துக்கு இந்த அளவுக்கு வந்து தடைகளை, முட்டுக்கட்டைகளை போடுறாங்க. ஆனால் இதெல்லாம் எடுபடாதுங்க.
ஓ
அதாவது ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க திருச்சியில்.
சரி. ஆ.
கடைசியில் ஏர்போர்ட்லேருந்து மரக்கடை வரைக்கும் 5 மணி நேரம் ரோட் ஷோ தானே இங்கே நடந்தது. இப்போ மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஆட்சியாளர்களால் அதை ஒன்றும் அலைக்கடலை தடுத்து நிறுத்த முடியாது.
புரியுது.
இப்போ அதான் பொறுத்து பொறுத்து பார்த்து கோர்ட்டுக்கே போயிட்டாங்க இன்றைக்கி.
ஓகே.
அதாவது டிஜிபிக்கு வந்து, ஏன்னா அவங்க தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் பண்ணுறதால ஒரு ஒரு எஸ்பி ஒரு ஒரு இதை அப்ளிகேஷன் கொடுத்தா கூட பட் அவங்கவுங்க வேறு மாதிரி மாதிரி பண்ணுறாங்க. அதனால் வந்து பொதுவான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டு டைரக்ஷன்ஸு டிஜிபி கொடுங்க கேட்டு போயிருக்காங்க. அது நல்ல விஷயந்தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த நாகப்பட்டினத்தில் நடக்குதுல்ல சார், இந்த பிரச்சாரத்தில் ஏதாவது நம்ம ஒரு ப்ராப்ளம்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து அதிகம் சிந்திக்கிறதா வந்து இந்த செய்திகள் வந்து வெளியே வருது. இதெல்லாம் நம்ம எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது செய்ய மாட்டார்கள்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா திமுக வந்து இன்றைக்கி மரண பயத்தில், மரண பீதியில் இருக்காங்க.
Okay. ஓகே.
அவங்களுக்கு வந்துங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. 2026 மேக்கு அப்புறம் அது இல்லாமல் போனால் அந்த கட்சியே நெல்லிக்காய் மூட்டை மாதிரி ஆகிடும்.
ஓகே.
இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் போனால் எல்லா கட்சிகளுக்கும் உள்ளுக்குள்ள கேள்விகள் கேட்பாங்க, அதிருப்தியாளர்கள் தோன்றுவாங்க. நம்ம இப்போ அதிமுகவை பார்த்துட்டு இருக்கிறோம்ல. அதனால் வந்துங்க திமுக ஒன்றும் பெரிய அப்படியே லட்சிய கோட்டையிலலாம் இல்லை. நம்ம பார்த்துருக்கோம் மதிமுக எப்படி உருவாச்சு, எவ்வளோ பேர் வெளியே போயிருக்காங்க.
Okay.
அதிமுக உருவான பிறகு நம்பர் 2வாக இருக்கிற நெடுஞ்செழியனே வெளியே போனார் திமுகலேருந்து.
புரியுது. ம் ம்
அதனால் ஆட்சி இல்லைன்னா கட்சியே இல்லை. இந்த குடும்ப அரசியல்லாம் இப்போ நடத்துகிறாங்களே, இதெல்லாம் கேள்வி கேட்காம யாராவது ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அதனால் அவங்களுக்கு மரண பயம். ஆட்சி அதிகாரம் போச்சுன்னா இப்போ டாஸ்மாக்கில் பல ஆயிரம் கோடி அடிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ எல்லா ப்ராஜெக்டு, எல்லா அரசு திட்டங்களையும் ஊழல் நடக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இதெல்லாம் நின்று போச்சுன்னு சொன்னால் அப்புறம் எப்படி இவங்க 1 லட்சம் கோடி வச்சுக்கிட்டு இன்றைக்கி எனக்கு வந்த தகவல் ஆல்ரெடி அவங்க எல்லா தொகுதிக்கும் 20 கோடி அமௌண்ட் அனுப்பிச்சிட்டாங்களாம்.
ஒரு தொகுதிக்கு 20 கோடி.
ஒரு தொகுதிக்கு 20 கோடி அதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
ஓ.
ஏன்னா தேர்தல் நெருக்கத்தில் அனுப்பிச்சா அப்போ வந்து தேர்தல் நடத்தை விதிகள் வந்துடும், அப்புறம் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, போலீஸு செக்கு, அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகிடும்.
ம் ம் ம்
அதனால் அவங்க இப்போவே எல்லா இடத்துலையும் சேஃப்கார்ட் பண்ணிவிட்டு பண்ணுறாங்க. பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசியல் அதிகாரம் இருக்குது இல்லையா, காவல்துறை, மீடியா, இதெல்லாம் தங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இப்போ ஒன்றும் வேணாம், அமித்ஷாவை பார்க்க போகிறாருன்றது பொது வெளியில் பகிரங்கமாக அதிமுக வெளியிட்ட செய்தி தான்.
ம். ஓ
எடப்பாடி டெல்லிக்கு போகிறாரு, உதவி குடியரசுத் தலைவரை சந்தித்து வாழ்த்து சொல்லிட்டு அமித்ஷாவை சந்திக்க போகிறாருன்றது ஒன்றும் ரகசியம் இல்லை.
ஓகே,
இப்போ அவரை சந்திச்சுட்டு வெளியே வராரு. வெளியே வரும்போது தமிழ்நாட்டு ஊடகத்தெல்லாம் அவர் என்ன பேசி இருப்பார் விவாதம் பண்ணால் புரிஞ்சுக்கலாம். அவர் என்ன பேசினாருன்னு நீங்கள் கற்பனையில் கூட பேசலாம், யூகத்தில் கூட பேசலாம்.
புரியுது சார். ஓகே.
ஆனால் முகத்தை மறைச்சிக்கின்னு வெளியே வந்தார், கர்ச்சிப்பால எதுக்கு? அமித்ஷா ஒன்றும் கள்ளக்கடத்தல் குற்றவாளி இல்லை,
ம் ம்
இல்லை கற்பழிப்பு வழக்கில் ஜெயிலில் இருக்கிற ஆள் இல்லை. அவர் ஒரு நாட்டின் உள்துறை அமைச்சர், மத்திய அமைச்சர்.
ம்.
அவரை நான் பார்க்க போகிறேன்னு இவர் அவரோட கூட்டணி வச்சிருக்கிற ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். இதில் ஏங்க மூஞ்ச மறைச்சிட்டு வரணும்? அவர் முகத்தை தொடச்சிருக்கிறாரு. இதெல்லாமாங்க ஊடகம்ன்றது எவ்வளோ கேவலமாக, கொத்தடிமையோட கேவலமாயிடுச்சுங்க ஊடகங்கள்.
அப்ப இந்த ஊடகங்கள்லாம் விஜய்க்கும் இபிஎஸ்க்கும் எதிரா இருக்கா சார்?
ஊடகங்கள், ஊடக பலம், அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறை உள்ளிட்ட அந்த அதிகாரம், பணபலம், இதை வச்சுட்டு ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
பட் அதுக்கும் பெரிய சவாலாக விஜய் வர்றதால தான் அவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இப்போ விஜயோட அந்த சுற்றுப்பயணம் இருக்குல்ல சார், இதுக்கப்புறம் இந்த தேர்தல் களம் வந்து ரொம்பவே சூடுபிடிக்க தொடங்கி இருக்கு. இப்போ அண்ணாமலை வந்து பாஜகல இருந்து வெளியேறி ஒரு புதிய கட்சி தொடங்குறாரு. அந்த கட்சியின் மூலம் ஒரு கூட்டணி அமைக்க போறாரு. அதை வந்து விஜய் தலைமையிலான அந்த கட்சியில சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மூன்றாவது அணியா உருவாக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள் வந்து வருது. அதுக்கான வாய்ப்புகள் முதல்ல இருக்குமா?
என்னை பொறுத்தவரையில் இதெல்லாம் வதந்திகள்ங்க.
ஓகே.
அதனால் வந்துங்க அண்ணாமலை தனியாக போய் கட்சி அமைக்கிறது அதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க.
இல்ல இப்ப விஜயை சந்திக்கிறதுக்கு வந்து நேரம் கேட்டுட்டு இருக்காரு.
இல்லை இல்லை, அதான் அடுத்தது விஜய். விஜயை பொறுத்தவரையிலங்க அவர் ரொம்ப ரொம்ப பியூரிட்டானிசம்.
ஓகே.
நானே பல கூட்டங்கள் சொல்லியிருக்கேன், ரொம்ப தங்கம், பியூர் தங்கத்தால் நகை செய்ய முடியாது, கொஞ்சம் பித்தளையை சேர்த்தாதான் நகை செய்ய முடியும்னு சொல்லியிருக்கேன். அதுபோல் எலக்ட்ரோல் பாலிட்டிக்ஸில் தனியாக நல்லவர்களை மட்டும் வைத்து நல்லவர்களையே அதெல்லாம் இல்லை. ஏன்னா ஓட்டு போடுறவங்க அத்தனை பேரும் நல்லவர்கள் இல்லை.
ம் ம்.
3000 கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, 4000 கொடுத்தா. இப்போ எனக்கு என்ன கேள்விப்படுறேன்னா 5000த்துலேருந்து 10,000 வரை ஒரு ஓட்டுக்கு கொடுக்க திமுக தயாராகிடுச்சின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அதனால் வந்துங்க ஆனால் அவர் தெளிவாக இருக்கார். தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு தன் தலைமை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான்றதை ஒப்புக்கொண்டு வரக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி அமைக்க அவர் இப்பவும் தயாராக இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதான் சார் இப்போ
ஆனால் செலக்டிவாக இருப்பார். இப்போ டிடிவி தினகரன் மாதிரி, இப்போ கோபி போசா பினாமி கேஸில் ஜெயிலில் போனாலும் அவங்களாம், ஏன்னா அவருடைய பலமே நான் என்ன நினைக்கிறேன்னா விஜய்க்கு க்ளீன் இமேஜ்.
ஓகே.
க்ளீன் இமேஜ் மட்டும் இல்லை, யாராவது உச்சத்திலிருந்து 275 கோடி மாதம் இந்த ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு அதை இன்னும் ஒரு 10 வருஷம் என்ஜாய் பண்ணலாம்.
ம்.
வயசு 50 தான் ஆச்சு. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு சேவை பண்ணுறேன்னு ராத்திரி 12:30 வரைக்கும் பஸ்ஸில் நின்று பேசிகிட்டு இருக்காருன்னா, இப்போ அவர் வந்து க்ளீன் இமேஜ் இருக்குது. அவர் மேலே வந்து எந்த குறையும் அவனும் சொல்ல முடியாது.
புரியுது புரியுது.
அப்படிப்பட்ட இமேஜ் தாங்க அவருடைய ஒரே பலம்.
ஓகே
அந்த இமேஜை தகர்க்கிற ஆட்கள் தான் ஓபிஎஸ்ஸு, இந்த டிடிவி தினகரன். அதனால் அவர் பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் யாரை சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப சூஸியாக இருக்கிறாரு.
ஓகே
இருப்பார். இல்லைன்னா கட்சி தொடங்கி 2 வருஷம் ஆகுது.
ஓகே.
எவ்வளோ பெரிய முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் ஓரங்கட்டப்பட்ட அமைச்சர்கள், திமுக அதிமுக எல்லாத்துலேயும் போய் கதவை தட்டியிருக்காங்க தெரியுங்களா?
ம் ம். புரியுது.
அவர் ரொம்ப சூஸியாக 1-2 பேர் தான் எடுத்திருக்காரு. அதனால் அவர் வந்து எல்லாருடைய பேக்ரவுண்டையும் பார்ப்பார். அவர் ஒரு படத்தில் நடிக்க போகிறனால ப்ரொடியூசரு, டைரக்டர் பேக்ரவுண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் ஒத்துக்குவார். அப்படியாப்பட்ட ஆள் வந்து ஒரு அரசியல் கட்சியில் சேர்க்குறோன்னு சொன்னால் இல்லை.
இல்லை சார், இப்போ கடந்த
அதனால தான் அவர் ரொம்ப தெளிவாக 120 மாவட்டத்துக்கும் வேறு யாரையுமே அவுட் சைடராக செயலாளராக போடலையே.
எல்லாம் கட்சி.
என்னோட 30 வருஷம் என் கொள்கையை ஏற்றுக்கிட்டு பயணித்த, எனக்காக பாடுபட்ட விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கிற ஆள் தான் போட்டிருக்காரு. அப்போ கூட சொன்னாங்க, யார் பேர் தெரியாது, மூஞ்சி தெரியாதுன்னு.
ஓகே
அதுக்கு அவர் மதுரையிலே சொல்லிட்டார், 234 தொகுதியிலையும் நான் நிற்கிறதா நினச்சிட்டு ஓட்டு போடுங்கன்ட்டார். அதனால் I don't think அவர் வந்து இப்போ காங்கிரஸ் வந்தால் ஓகேன்னுவார்.
ஓகே.
என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங், அவர் மனசில் என்ன இருக்குன்னு தெரியாது. காங்கிரஸ் வருமானதுன்னு தெரியாது. காங்கிரஸ்லேயே 2 கருத்து இருக்குது. இப்போ செல்வ பருந்தகை பொறுத்த வரைக்கும் இப்போ அப்படியே கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாரு.
ம் ம் ம்.
இன்னைக்கு கூட பார்த்தேன், அவர் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக மீதான விஜய் விமர்சனங்களுக்கு திமுக பதில் சொல்லுன்ட்டார். இல்லைன்னா இவங்க சொல்லுவாங்க, முதல்ல கம்யூனிஸ்டுகள், விசிகா, அப்புறம் காங்கிரஸ் தான் பதில் சொல்லலாம். அவங்க அமைதியாக உட்காந்துருந்தாங்க. இப்போ திருச்சி நிகழ்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவில் தான் எல்லாரும் கதறாங்க.
ம் ம்.
இப்போ மற்ற கட்சிகள் வந்து அதிகமாக பதில் சொல்கிறதையோ விளக்கம் சொல்கிறதோ இல்லை.
ம் ம். இல்ல பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்கறாரு சார். இப்போ அன்பில் மகேஷ்னு பேர் சொல்றாரு, கே நேருன்னு பேர் சொல்றாரு. இப்போ அவங்க தானே அதுக்கு விமர்சனத்துக்கு வந்து பதில் சொல்லணும். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம கூட்டணி கட்சிகள் இதுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல.
சொல்லுவாங்க.
அது ஒரு காலம் இருந்தது சார்.
அதாவது சம்மன் இல்லாமலே ஆஜராவாங்க. இப்போ அவங்க வந்து வெயிட் அண்ட் வாட்சில் இருக்காங்க. இவருக்கு கூடுற கூட்டம் உண்மையிலேங்க திருச்சியில் கூடின கூட்டம் வந்து அது KN Nehru, Mahesh, Anbil Mahesh எல்லாம் ஆட்டி வச்சிருக்கோம்.
ஓகே
9 தொகுதியும் அந்த மாவட்டத்தில் நாங்கள் தான் ஜெயிப்போன்னு உறுதியாக இருந்த நேருவுக்கு அது மிகப்பெரிய ஒரு இதை கொடுத்துருக்கோம், கிளியை. அதே போல தான் இவர் எங்கெங்கே போகிறாரோ அங்கெல்லாம் மக்கள் எழுச்சி வருங்க.
ஓகே
அது தானாக வருதுங்க. தங்க நகைக்கும் கவரிங் நகைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதுபோல் தாவேக்காவுக்கு வர்ற கூட்டம், அதுக்கு மக்கள் திரள்றதெல்லாம் அது தங்கம்.
இருக்கு.
ஆனால் இது இப்போ கரூர்லேயோ அல்லது முதலமைச்சர் போகிற இடங்கள்லையோ இதை ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு வராங்க. அது கவரிங் தான், ரெண்டும் ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே ஸோ இப்போ இந்த தேர்தலில் வந்து விஜய் வந்து கிங்கா இருப்பாரா இல்லை கிங் மேக்கரா இருப்பாரா சார்?
இல்லை, he wants to be the king. If it is not possible, he probably he will be a king maker.
okay Okay
ராஜாவாக இருக்கணும் தாங்க அவர் மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறது காரணம். அவர் முதலமைச்சர் ஆகணுன்றது அந்த கட்சியும் விரும்புது, மக்களும் விரும்புகிறாங்க. சப்போஸ் நம்ம போட்டு, அதாவது அரசியல் என்பது ஏதோ ஒரு கணக்கு மாதிரி கிடையாது.
ம் ம் ம்
திடீர்னு ஏதோ சிக்கல் ஆகுதுன்னா அவரால் வந்து முழு பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல் வந்தால் அடுத்த பெஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் பெஸ்ட் ஆப்ஷன் என்ன, ஆட்சி அமைக்கிறவங்களுக்கு யாருன்றதை முடிவு பண்ணக்கூடியவராக இருப்பார்.
ம் ஓகே.
அப்போ நிச்சயமாக திமுகவை வந்து அவர் ஆதரிக்க மாட்டார். ஏன் சொல்கிறான்னா, ஆல்தோ திமுக அண்ணா திமுக ரெண்டும் ஈக்குவ டிஸ்டன்ஸில் அவர் இப்போ வச்சிருந்தாலும் அண்ணா திமுகவுடைய பாஜக கூட்டணி தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது, நெருடலாக இருக்குது.
ம் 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 ம்
இல்லைன்னா அண்ணா திமுகவோடு அவர் ஒரு கூட்டணி வருவதற்கு கடைசி நேரத்தில் கூட வாய்ப்பு இருக்குதுன்னு தான் நான் நினச்சேன்.
ஓகே
பட்டு பாஜக என்னைக்கு போய் அவங்க சீல் பண்ணிட்டாங்களோ அப்போ அது அந்த இது ஆப்ஷன் அடிபட்டு போச்சு.
ஓகே.
இன்னைக்கு இருக்கிற நிலைமையில I am sure already அவர் 25% கிராஸ் பண்ணிட்டார்.
ம் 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 ம்
அவருக்கு மக்கள் சப்போர்ட்டு, சர்வேக்கள் சொல்லுவது என்னவென்றால் 25% அவர் கிராஸ் பண்ணிட்டார். அதே போல் மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதிலையும் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சரையும் முன்னால் இருந்த முதலமைச்சரையும் பீட் பண்ணி ரேஸில் தொடர்ந்து முன்னால் இருக்கார் அவர்.
புரியுது.
அதனால் இனிமேல் வரக்கூடிய 7 மாதங்களில் வந்துங்க அவருடைய கிராஃப் ஏற தான் செய்யும், ஆளும் கட்சிகளுடைய கிராஃப் இறங்க தான் செய்யும்.
ம் ஓகே
அதனால் first he will be the கிங்குன்னு சொன்னால் நல்லா இருக்காது. சிஎம்மாக ஆகிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு தான் இருக்குது. அப்படி ஆக முடியலன்னு சொன்னால் நிச்சயமாக அவர் யார் ஆட்சி அமைக்கணும், யாரோடு சேர்ந்து ஆட்சி நடத்தணும் அப்படின்றதுல தெளிவான முடிவு எடுப்பார்.
ஓகே.
ஏன்னா அவர் சுயநலத்துக்காகவோ அவர் வந்து சொத்து குவிப்பதற்காகவோ அரசியலுக்கு வரலைங்க.
ஓகே.
தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு சில நல்ல விஷயங்கள் செய்யணுன்றதுக்காக தான் வராரு. அதனால் அதில் ரொம்ப தெளிவாக இருப்பார் விஜயை பொறுத்தவரையில்.
இப்போ இந்த நாகப்பட்டினம் இந்த சுற்றுப்பயணம் இருக்குல்ல சார், இந்த சுற்றுப்பயணத்தில் விஜய் பேச போகிற அந்த ஸ்பீச் இருக்குல்ல சார், அதுக்கு வந்து இங்கே இருக்க அரசியல் கட்சிகள் பயப்படுறதை விட இலங்கையில் இருக்க அரசியல் கட்சிகள் பயப்படுறது தான் அதிகமாக இருக்கு. எப்படியா இருந்தாலும் நாகப்பட்டினம் போகும்போது விஜய் வந்து இந்த மீனவ பிரச்சனைகள் பற்றி பேசுவார். கச்சத்தீவு பற்றி திரும்ப பேசினான்னா திரும்ப வந்து ஒரு ஹெட்லைண்டா மாறும் அது வந்து ஸ்ரீலங்கால. அதனால அந்த இலங்கை அதிபர் அங்க ஒரு பயத்துல இருக்கிறதா அந்த செய்திகள் வந்து வருது.
இல்லை, பயத்தில் இல்லை, அதாவது அவங்களுக்கு வந்து என்னடான்னா முடிஞ்சு போன கதையை தொடங்குறானே.
ஒரு பதட்டமா இருக்கலாம்,
இப்போ எத்தனையோ பேர் கச்சைத்தீவு பற்றி பேசினாங்க. அப்போல்லாம் இலங்கை அரசாங்கம் அதை பற்றி பொருட்டாகவே எடுத்துக்கல. தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் தேர்தல் வந்தால் பேசுவாங்கய்யா, இது அது ஒரு வேடிக்கை தான், விட்டுறலான்னு. ஆனால் இவர் ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரை மாநாட்டில் மோடிஜி அந்த கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருங்க, 800 பேர் இது வரைக்கும் மீனவர்கள் செத்து இருக்காங்க இந்த இலங்கை கடற்படையால், எங்கள் மீனவர்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, மீட்டு கொடுங்கன்னு சொன்னார்.
ஓகே. ம் ம் ம்
அது சொன்ன ஒரு வாரம் கழித்து நான் இலங்கைக்கு போயிருந்தேன் ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சிக்காக, கொழும்புல இருந்தேன்.
ம்
அப்போ தமிழ் பத்திரிகையெல்லாம் தலையங்க எழுதுனாங்க அவருடைய ஸ்பீச்சை பற்றி.
ம் ம்
அதே போல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரா ஜனாதிபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அங்கே நேரடியாக அந்த தீவுக்கு போனாராம்.
ம் ம்
போன ஒரே ஜனாதிபதி அவர் தானா இந்த 40 வருஷத்தில்.
ம் ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து 70களில் தான், 76இல் தான் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது, திருமதி இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபோது தான் அந்த உடன்பாடு.
இந்திரா காந்தி தலைமையில்.
அதில் கூட முழுமையாக பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை இவங்க ஒப்படைச்சாங்க தவிர இலங்கை கிட்ட இருந்த 3 தீவை இவங்க வாங்கியிருக்காங்க. அது ஒரு எக்ஸ்சேஞ்சு தான்.
ஓகே
பட் கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம மீனவர்கள் வந்து அப்போது அதை வந்து ஒரு இளைப்பாற களைப்பாற பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஓகே.
அது ஒரு லேண்ட் பார்சல்ன்றது கடல் நடுவில் இருக்கும்போது அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ அதில் போகிறதுக்கோ அது பக்கத்தில் போகிறதுக்கோ சிக்கலாக இருக்குது இப்போ. அதனால் விஜய் சொன்னது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. ஆனால் அது ஒரு பெரிய இம்பேக்டை இலங்கையில் ஆட்சியாளர்கள் மத்தியிலையும் தமிழர்கள் மத்தியிலையும் சிங்களவர்கள் மத்தியிலையும் ஊடகத்திலையும் பெரிய அளவுக்கு விவாத பொருளாக மாற்றி இருக்குன்றதுல மறுக்க முடியாத நான் கண்ணால் பார்த்ததை சொல்கிறேன்.
அதை பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.